ஃபஸ்ட்டு பயங்கரமாக திட்டினாங்க வீட்டில். சினிமாவா எதுக்கு பண்ணுற? ஃபஸ்ட்டு ஒரு படம் சொல்லாமலே பண்ணேன் நான் அவங்கக்கிட்ட சொல்லவே இல்லை. அது ரிலீஸ் ஆகிற வரையுமே தெரியாது.
ஓகே.
தெரிஞ்சப்போ அம்மா வெளு வெளு. எங்கள் வீடு ரொம்ப ரொம்ப ஆர்த்தடாக்ஸான ஒரு ரொம்ப நான் சில காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு அவங்ககிட்ட அதை ஃபோட்டோஸ் காமிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் Block பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ! இன்னைக்கு வரைக்கும் நீங்க காட்டிக்கல.
சில இடத்துல சொல்லுவாங்க இதனால இது உங்களுக்கு கிடைக்கும், சில இடத்துல எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இதுவரை யாரும் நீங்கள் நல்லா நடிக்கல அதனால வேணாம் அப்படி தோணுன்னு சொன்னதில்லை. ரீசனே உங்களால். காலேஜ் லைஃப்பில் வந்துட்டு எனக்கு ஹாஸ்டலில் வந்து மூவி நைட் போட்டு காமிப்பாங்க. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அங்கே டிவி பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்கும், டிவி பட் பார்க்க விட மாட்டாங்க. அது ரொம்ப பிடிக்கும். நான் காலேஜ் லைஃப் பற்றி கேட்டு நாங்கள் வந்து ரொம்ப குறும்பு பண்ணுவோம் ஹாஸ்டலில். மேலே தகரத்து மேலே ஏறி நடக்கிறது, லேபில் உட்காந்து பேசுறது, அது மாதிரி ஹாஸ்டல் வார்டனை போட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருப்போம்.
ஓகே.
மேக்ஸ் எல்லாம் என் சார், அம்மா எப்படியாவது பாஸ் ஆகிடும் ப்ளீஸ். ஹாஸ்டல் ஒட்டின மாதிரியே வெளில கேன்டீன் இருக்கும். நாங்கள் சண்டே சண்டே போயிட்டு அந்த கேன்டீனில் வேலை பார்ப்போம். 4 டேஸ் வேலை பார்த்தா 500 கொடுப்பாங்க. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வாங்கினேன். எனக்கு வந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பாடுனா எந்த அளவுக்கு பிடிக்கும்னா, புதுசாக ஏதோ ஒன்று நம்ம ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கண்ணெல்லாம் விரிஞ்சி வியர்டான ஃபுட் ஒன்று ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரசத்தில் வந்துட்டு குலாப் ஜாமுன் போட்டு கொடுத்தாங்க. போட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. யோசிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் எனக்கு ரொம்ப
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
நீங்க வந்துட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நீங்க வந்து ரொம்ப ஒரு துருதுருன்னு இருப்பீங்க. லைக் எந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அதை விடக்கூடாது, எல்லாமே ட்ரை பண்ணணும் அப்படின்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? அப்படிலாம் எல்லாமே நீங்க ட்ரை பண்ணீங்க தான். பட் பண்ணும்போது என்னைக்காச்சும் ஒரு இடத்துல வந்துட்டு எனக்குன்னு ஒரு பர்சனல் டைம் இருக்க மாட்டேந்தோ அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகியிருக்கா?
இல்லை நான் அந்த மாதிரி ஆளே கிடையாது. என்னதான் துரு துருன்னு எல்லா ஒர்க்கும் பார்த்தாலும் எனக்கு ஒரு மீ டைம் நான் ஒன்று எடுத்துப்பேன், எப்போவுமே நான் எடுத்துப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் ரொம்ப அப்படியே கம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நான் ஒர்க் பண்ணுற ஆள் கிடையாது. பட் வர ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள். ட்ரை பண்ணிடணும், அது நம்ம கிடைக்குது கிடைக்கலங்கிறத தாண்டி நம்ம போய் ட்ரை பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா, இப்போ அவங்க சொல்லுவாங்கல்ல, சில இடத்துல சொல்லுவாங்க இதனால இது உங்களுக்கு கிடைக்கல, இதனால சில இடத்துல எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எதனால கிடைக்கலன்னு தெரிஞ்சுட்டு அதை நான் இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சா, இதுவரை யாரும் நீங்கள் நல்லா நடிக்கல அதனால வேணாம் அப்படி தோணுன்னு சொன்னதில்லை. ரொம்ப ரீசனே, அந்த ரீசனே உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. அந்த மாதிரி பண்ண முடியாத ஒரு ரீசன்னால தான் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க.
அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு ரீசன்.
ஸோ அதனால எனக்கு மீ டைம் நான் கன்ஃபார்மாக எடுத்துப்பேன் எப்படியாவது.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டே ஷூட் ஸ்டார்டிங்கு ஷூட்டில் வந்துட்டு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்லாம் வந்துட்டு நம்ம பேசிட்டோம். லாஸ்ட் டே, இன்னைக்கு தான் என்னோட லாஸ்ட் டே, இதுக்கப்புறம் நான் இந்த செட்டுக்கு வரமாட்டேன், அடுத்து செகண்ட் சீசன் வந்தாலுமே இப்போ வரமாட்டேன், அந்த ஒரு ஃபீலிங் வந்தப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த லாஸ்ட் டே எக்ஸ்பீரியன்ஸ்?
ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நிஜமாவே. எனக்கு வந்து 92 எபிசோட்ஸோட என்னோட கேரக்டர் முடிஞ்சுது. என்னோட மேரேஜ் போர்ஷன் தான் என்னோட லாஸ்ட் டே அப்படின்னு நான் இல்லை அதுக்கு அடுத்த ஒரே ஒரு நாள் இருந்துச்சு. ஒரு ஷாப்பிங் பண்ணுற மாதிரி ஒரு ஷூட் போனோம். பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சார் கிட்ட கூட போய் நின்றுட்டே இருந்தேன். சார் என்னையோட லாஸ்ட் எனக்கு, ஏய் என்ன என்னையோட லாஸ்ட், நீ என்ன வரமாட்டியா, ஷூட் வா ஒழுங்கா வந்து சேரு. அவர் ரொம்ப கூலா சொன்னாரு அத. எனக்கும் செட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் செட்டுக்கும் 7 மினிட்ஸ் தான் டிஃப்ரென்ஸ்னால எனக்கு நான் லாஸ்ட் டே ஷூட் பண்றேன் அப்படி ஃபீல் திடீர்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் போய் உட்காந்து அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன்.
ஓகே.
லாஸ்ட் டே ஷூட் அப்பயும் நான் போய் உட்காந்துருந்தேன். அதுக்கு முந்தின நாளும் ஷூட் நடக்கும் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். ஆனா நான் இதுக்கப்புறம் அதுல இல்ல, என்னோட இது முடிஞ்சிச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. ரொம்ப பிடிச்சி நான் போவேன் ஷூட்டுக்கு. ஏன்னா மார்னிங் சீக்கிரமா எழுந்துட்டு செட்டுக்கே முதல்ல போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக போய் எனக்கு வந்து டைமிங் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
கொஞ்சம் முன்னாடி இருப்பேனே தவிர லேட்டாக போய் எனக்கு பழக்கம் இல்லை.
இது வரைக்கும் எங்கேயுமே லேட்டா போனதே இல்ல.
எங்கேயுமே லேட்டாக போனதே இல்லை. நிறைய ஷூட்லாம் முன்னாடியே கேரவன் வரத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துருப்பேன் நான் சில நேரம்.
வாவ்!
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் லேட்டாக போயிட்டா தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஏன்னு தெரியல, சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த ஹேபிட் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அதனால் நான் ரொம்ப முன்னாடியே போயிடுவேன். போயிட்டு அந்த செட்டில் அப்படியே சுற்றி வர்றது ரொம்ப பிடிக்கும். லைட்டே அதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணியிருப்பாங்க. அப்படியே சுற்றி வர்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்னங்க வித்தியாசமா இருக்கீங்க.
ஆமாம், அது ஒரு மாதிரி நல்ல எக்ஸ்பெரிமெண்ட், நல்லாயிருக்கும் அது உங்களுக்கு பார்க்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வருவாங்கல்ல, அதை நீங்கள் பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி நம்ம ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் அப்படி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னா நமக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம், அதுக்காக இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, அதுக்காக காலைல எழுந்து எல்லாரும் வராங்க, அப்படி பார்க்கவே ஒரு ஒரு மாதிரி எனர்ஜியாக இருக்கும் அது. ஸோ அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
கேட்க நல்லா இருக்குங்க.
<laughs>
ஃபர்ஸ்ட் சேலரி அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா?
ஆ.
எவ்வளோ வந்துச்சு அண்ட் அதை எதுக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்க?
அதாவது நீங்கள் ஆக்டிங் வைஸ்ல கேட்குறீங்களா இல்லை ஃபஸ்ட்டு சேலரி?
இல்ல, உங்க லைஃப்லயே வந்து ஃபர்ஸ்ட் சேலரி.
நான் காலேஜ் படிக்கும்போது எங்கள் ஹாஸ்டலில் நான் தங்கி படித்தேன். இப்போ வந்து எங்கள் ஹாஸ்டல் ஒட்டின மாதிரியே வெளில கேன்டீன் இருக்கும். நாங்கள் சண்டே சண்டே போயிட்டு அந்த கேன்டீனில் வேலை பார்ப்போம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சும்மா ஒருத்தர் வந்து கல்லாப்பெட்டியில் இருப்போம், ஒருத்தர் வந்து ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுக்குறது இல்லை அங்கே ஸ்நாக்ஸ்லேருந்து ஸ்டேஷ்னரிஸ் எல்லாமே இருக்கும்.
Okay.
அப்போ வந்துட்டு அங்கே வேலை பார்த்து எனக்கு 500 கொடுப்பாங்க. ஒரு 4 Days வேலை பார்த்தா 500 கொடுப்பாங்க.
Per day. Okay. Okay.
So அதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வாங்கின சேலரி. ரொம்ப ரொம்ப நான் மறக்கவே மாட்டேன் அந்த விஷயத்தை எப்பவுமே. நான் நார்மலாகவே எல்லாத்தையும் மறக்கிற ஒரு ஆள், டக்கு டக்குன்னு மறந்துடுவேன். ஆனால் அந்த மொமெண்ட் எனக்கு காலேஜ் மொமெண்ட் மறக்கவே மறக்காது. ரொம்ப ரொம்ப பிடிச்சி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வேலை பார்ப்போம். 4 ஹவர்ஸ் வேலை பார்ப்போம், அவ்வளோதான். அதில் பார்த்தா அவரும் ரொம்ப ஃப்ரீயாக வீட்டுக்கெலாம் போயிட்டு வருவார். ஓனர், கேன்டீன் ஓனர் வந்து எங்ககிட்ட விட்டுட்டு, நாங்கள் 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம், விட்டுட்டு போயிட்டு வர 400 500 தருவார் 4 டேஸ்க்கு. ஸோ அதை நான் வந்து வாங்கினேன் ஃபஸ்ட்டு சேலரி.
ஓகே. அதை எதுக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்க?
ஸ்டேஷ்னரி, காலேஜ் பென் வாங்குறது, பேப்பர், A4 sheet அந்த மாதிரி தான்.
ஓகே. இதை தாண்டி ஏதாவது மறக்க முடியாத ஒரு மெமரி அந்த மாதிரினா காலேஜ் லைஃப்ல என்ன இருந்துச்சு அண்ட் இங்க ஆக்டிங்ல அந்த செட்ஸ்லலாம் உங்களுக்கு எப்படி?
காலேஜ் லைஃப் பற்றி கேட்குறீங்களா?
எஸ்.
காலேஜ் லைஃப்பில் வந்துட்டு எனக்கு மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு ஹாஸ்டல் டேயில் ஹாஸ்டலில் வந்து மூவி போட்டு காமிப்பாங்க. அது ஆமாம், மூவி நைட் போட்டு காமிப்பாங்க.
மூவி நைட் மாதிரி.
ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அங்கே டிவி பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்கும், டிவி பட் பார்க்க விட மாட்டாங்க. அது ரொம்ப பிடிக்கும். நான் காலேஜ் லைஃப் பற்றி கேட்டால் நிறையா சொல்லுவேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே மாதிரி சண்டே மார்னிங் தோசை ஒன்று போடுவாங்க, முட்டை தோசை கொடுப்பாங்க. ஸோ அது ரொம்ப பிடிக்கும்.
ஈவினிங் வந்துட்டு உருளைக்கிழங்கு போண்டா குடுப்பாங்க. அது ரொம்ப பிடிக்கும். டீ டைம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சண்டேனாலே வந்து சாப்பாடு, டிவி, இந்த டீ டைம் இதுதான்.
ஆமா, ஆமா.
அது ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப ஆமா.
ஓகே.
நாங்க வந்து ரொம்ப ரொம்ப குறும்பு பண்ணுவோம் ஹாஸ்டல்ல. ஹாஸ்டல்ல வந்துட்டு மேல தகரத்து மேல ஏறி நடக்கிறது, அந்த ஸ்லாப்ல உட்காந்து பேசுறது, அந்த மாரி ஹாஸ்டல் வார்டன போட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருப்போம்.
ஓகே.
எங்க ரூம் நம்பர் 302 அப்படின்னு சொன்னாலே பிரின்சிபல்லேருந்து காலேஜ் வார்டன்லேருந்து ஐயோ அதுங்களா வேணாமா அப்படிங்கிற அளவுக்கு நாங்க பயங்கரமா வம்பு பண்ணுவோம் அந்த மாரி.
இப்பதான் நீங்க சொன்னீங்க, நான் வந்து ரொம்ப அமைதியா பேசுவேன். நான் எப்படி இருந்தேன்.
ஹாஸ்டல் டைம் வரையுமே நான் அமைதிலாம் கிடையாது. ஹாஸ்டல்லாம் காலேஜ்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அமைதியாயிட்டேன் நான்.
ஏன் அந்த ஒரு டக்குன்னு ஒரு சடன் சேஞ்ச்?
எனக்கு வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தாங்க. எனக்கு அப்போ ஒண்ணுமே தெரியாது. லைஃப் நம்ம என்ன பண்ண போறோம்? ரொம்ப ஜாலியா இருந்த டைம். அதுக்கப்புறம் நெறைய கமிட்மெண்ட்ஸ் குடுக்க குடுக்க நெறைய விஷயம் கத்துக்க கத்துக்க நெறைய அப்சர்வ் பண்ணணும்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. நெறைய விஷயம் கத்துக்கணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் பேசுறது ரொம்ப கம்மி பண்ணிட்டு ரொம்ப நெறைய அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஸோ அதனாலேயே எனக்கு பேச்சு ரொம்ப கம்மியாச்சு. இப்போ அதுவே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே இருந்துட்டேன் நானும்.
ரொம்ப படிக்கிற பிள்ளையோ?
ஐயய்யோ!
இல்ல பேசுறத வச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. அதான் கேட்டேன்.
இப்ப எனக்கு தோணுது நல்லா படிச்சிருக்கணும் அப்படின்னு தோணுது. அப்ப அது விளையாட்டுத்தனமாவே எடுத்ததுனால ரொம்ப கம்மியா தான் படிச்சேன் நானு.
ஓகே.
ஜஸ்ட் பாஸ் அவ்வளோதான். முக்கியமா மேக்ஸ் எல்லாம் என் சார் காலேஜ் வரையுமே சொல்லிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இயர் வரையும் எனக்கு மேக்ஸ் இருந்துச்சு. அப்போ வந்துட்டு சார் சொல்லுவாரு, "அம்மா எப்படியாவது பாஸ் ஆயிடு ப்ளீஸ்மா" அப்படி கெஞ்சுவாரு மேக்ஸ் சார் என்கிட்ட வந்து. கிளாஸ்ல அவ்வளோ பேர் விட்டு என்கிட்ட மட்டும் தான் கெஞ்சுவாரு. அந்த அளவுக்கு வீக்கா இருப்பேன் மேக்ஸ்ல நான்.
ஓ my God! மேத்ஸுக்கும் என் மக்களுக்கும் அப்படி என்னங்க ஒரு விரோதம்னு எனக்கு தெரியல.
<coughs> எனக்கும் தெரியல அதான். இப்ப நான் யோசிச்சா நல்லா படிச்சிருந்தா மெடிசின்ஸ் போயிருக்கலாமோ! ஜாலியா இருந்திருக்கும் அப்படின்னு தோணும் எனக்கு. என் வீட்ல எல்லாருமே டாக்டர்ஸ் ஆக்சுவலி.
ஓகே.
அதனால வந்துட்டு நானும் ஆயிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணும்.
ஓகே.
எனக்கு மெடிசன் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அது மட்டும் எனக்கு மறக்கவே மறக்காது.
ஓகே.
ஏதாவது ஒரு விஷயம் நான் கத்துக்கிட்டேன்னா அதுல எனக்கு மறக்கவே மறக்காது.
ம். இப்போ வீட்ல வந்துட்டு எல்லாம் டாக்டர்ஸா இருக்கும்போது, நீங்க மட்டும் இப்போ ஒரு டிஃபரெண்ட்டா ஒரு கரியர் பாத் சூஸ் பண்ணி போயிட்டு இருக்கீங்க இல்லையா?
ம்.
அத வந்து வீட்ல எப்படி பார்த்தாங்க? லைக் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க?
கேவலமா திட்டுவாங்க. என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரே ஒரு வேண்டது, அதாவது ரெக்வெஸ்ட் மட்டும் தான் இருந்துச்சு எங்ககிட்ட.
இப்பயுமா?
நல்லா படிக்கணும், படிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஜாப் போகணுன்னு இருந்துச்சு. நான் ஒருத்தி மட்டும் அப்படி இருந்ததுனால ஃபர்ஸ்ட்டு பயங்கரமா திட்டுனாங்க வீட்ல. சினிமாவா எதுக்கு பண்ற? ஃபர்ஸ்ட்டு ஒரு படம் சொல்லாமலே பண்ணேன் நான் அவங்ககிட்ட. சொல்லவே இல்ல, அது ரிலீஸ் ஆகிற வரையுமே தெரியாது.
ஓகே.
காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு இருந்தேன்.
என்ன படம்?
ஒரு நாள் கூத்துன்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன்.
ஆ, ஓகே.
அதில பெருசா அதில் இல்லைனாலும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணது அது. பண்ணப்போ சொல்ல தெரிஞ்சப்போ அம்மா வெளு வெளு வெளுத்தாங்க என்ன. செமையா திட்டினா. அப்பா வந்து ஓகே உனக்கு அது நீ பண்ற அப்படின்னா உனக்கு பிடிச்சி தான் பண்ற, நீ அதை பண்ணு ஓகே அப்படிப்பட்ட டைப். எனக்கு பிடிச்சா அவரு ஓகே நீ சரியா தான் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி ஆள் அவரு. அம்மா செம திட்டு எனக்கு. இப்போ கூட அவங்களுக்கு வந்துட்டு நான் ஏதோ ஒரு சீரியல் பண்ணா ஓகே, மற்றபடி நீ படம் வெப் சீரிஸ்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது, படம்னா என்ன பெருசா அப்படிலாம் தெரியாது அவங்களுக்கு. சீரியல்லாம் டெய்லியும் உன்னை டிவியில் பார்க்க முடியும், ரொம்ப மங்களகரமாக புடவெல்லாம் கட்டிட்டு பொட்டுலாம் வச்சுட்டு இருப்பேன், அதெல்லாம் எனக்கு ஓகே அப்படிங்கிற டைப்னால அவங்களுக்கு சீரியல்லாம் ஓகே.
ரொம்ப ஹோம்லியான ஒரு லுக்ல பார்க்கணும் அப்படின்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க.
இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீடு ரொம்ப ரொம்ப ஆர்த்தடாக்ஸான ஒரு ஆள் என் அம்மாவுக்கு. இன்னமும் நான் சில காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு அவங்ககிட்ட அதை ஃபோட்டோஸ் காமிக்க மாட்டேன்.
உங்க இன்ஸ்டாகிராம் உங்க அம்மா பார்த்துருக்காங்களா?
எங்கள் அம்மா எனக்கே தெரியாமல் இன்ஸ்டாகிராம் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இது எனக்கு இப்போதான் தெரியும்.
ஓகே.
பார்த்துட்டு எனக்கு தெரியக்கூடாதுன்னு என்கிட்ட கேட்காம இருந்தாங்க. எனக்கும் சரி, எனக்கு அது தெரிஞ்சதுக்கப்புறம் நாமளும் தெரிஞ்சுக்காத மாரி இருப்போம்.
ஓகே.
தெரிஞ்சிருச்சுன்னா திரும்ப நமக்கு திட்டு தான் விழும்னு சொல்லிட்டு நான் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன் அவங்கள.
ஓ! இன்னைக்கு வரைக்கும் நீங்க காட்டிக்கல.
என் ஃபேமிலில முக்காவாசி பேர நான் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். இத கூட ஏன் தைரியமா சொல்றேன்னா, இந்த இன்டர்வியூலாம் கண்டிப்பா அவங்க பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால சொல்லலாம்.
ஒரு வேள பார்த்தாங்கன்னா.
காமிக்க மாட்டேனா?
இப்போ பேசிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது நீங்க வந்து சொன்னீங்க, இந்த மாதிரி உங்க ஃபேமிலி ரொம்ப ஆர்த்தடாக்ஸான ஒரு ஃபேமிலி.
ம்.
மீடியானாலே வந்துட்டு கொஞ்சம் பயப்படுவாங்க அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா? அண்ட் இத பத்தி பார்க்கும்போது இப்போ மீடியான்னு பார்த்தாலே வந்துட்டு ரொம்ப டெம்பரரியான ஒரு விஷயம். நீ வந்து லைம் லைட்ல இருக்கிற வரைக்கும் தான் வந்துட்டு உனக்கு இது இருக்கும். நீ ஒன்ஸ் அத விட்டு ஒரு ஸ்டெப் வெளிய வந்துட்டா கூட அவ்வளோதான், உன்ன மறந்துருவாங்க. அந்த மாரிலாம் வந்து நெறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
என் அம்மா, அப்பா அது இதுவரைக்கும் கேட்டதே இல்ல அந்த மாரி. ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுருக்காங்க. "என்ன பண்ண போற? எவ்வளோ நாள் இதுல இருக்க முடியும் உன்னால?" அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அவங்க அந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு பதில் பெருசா எனக்கு சொல்ல தெரிஞ்சதில்ல, நான் சொன்னதும் கிடையாது. ஆனா, அதுக்கப்புறம் நான் ரீகால் மைண்ட்ல அத ஓட்டி பார்ப்பேன். அவங்க கேட்கறது கரெக்ட் தான். நம்ம என்ன பண்ண போறோம்ன்னு சொல்லிட்டு. ஆனா என் ஃபேமிலில என்ன சொல்லுவாங்கன்னா, "இது உனக்கு பிடிச்சத நீ பண்ணு. பண்ணிட்டே இரு. ஆனா நாங்க சொல்றது ஒரு சைட்ல நீ அத பண்ணிட்டே இரு. ஏன்னா மீடியா எப்போ உனக்கு கை கொடுக்கும், எப்ப நம்மள விடும்னு நமக்கு தெரியாது. ஸோ உனக்கு பேக்கப்க்கு ஒரு விஷயம் நீ பண்ணிட்டே இருக்கணும். நீ மீடியால நிம்மதியா வொர்க் பண்ணிட்டே இருந்தாலும், நாங்க சொல்றத பண்ணுன்னு சொல்லிட்டு நாங்க ஃபேமிலி பிசினஸ் பண்ணிட்டுருக்கோம். அதுலயும் ஒன் ஆஃப் the ஆளா நான் வொர்க் பண்ணிட்டுருக்கேன் அதுல. ஸோ அதனால அவங்களுக்காகவும் நான் பாதி பண்றேன்.
ஓகே.
எனக்காகவும் இத நான் பண்ணிக்கிறேன். எனக்கு ஷூட் இருக்கும்போது நான் ஷூட் எடுத்துப்பேன். மத்த நேரத்துல நான் வொர்க் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால 2த்தையும் பேலன்ஸ் பண்றதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னமும் அத எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணுங்கிற அந்த மெச்சூரிட்டி இன்னும் எனக்கு வரல. நான் அத இன்னமும் லேர்ன் பண்றதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அது இன்னும் கரெக்ட்டா அதுக்கான இது வரல.
ஓகே. பட் நீங்க வந்துட்டு உங்க கரியர் பாத்த வந்துட்டு அழகாவே நீங்க கார்வ் பண்ணி போயிட்டுருக்கீங்க. கரெக்ட்டா? ஓகே. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்ல கமிட் ஆகியிருக்கீங்க?
இப்போ ஒரு 3 படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஒண்ணு வந்து லீடா பண்ணியிருக்கேன். அந்த படம் வந்து போஸ்ட் புரொடக்ஷன்ல இருக்கு இப்போ. ஆல்மோஸ்ட் முடியிற ஸ்டேஜ்ல இருக்கு. இன்னொன்னு வந்து ஜீவா சாரோட மூவில ஒரு படம் பண்ணியிருக்கேன், வேல்ஸ் புரொடக்ஷன்ல. அடுத்து இன்னொரு படமும் வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இல்ல, படம் பேர் எனக்கு என்னன்னு தெரியாது.
படம் பேர் ஏதாவது ரிவீல் பண்ணலாமா இந்த மாரி? ஓகே.
அப்புறம் வந்து இப்போ ஒரு பைலட் மூவிலாம் பண்ணிட்டுருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவேன் நான் இதுலயே.
ம்.
ஏன்னா ஒரே மாதிரி பண்ண வேண்டாம். நம்ம புதுசா ஏதாவது ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நெறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த எடுத்துட்டா இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா நீங்க பண்ணிட்டீங்கன்னா, அந்த ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும் தான் உங்களுக்கு வரும் அப்படின்னு நெறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு என்ன தோணும்னா, அதிலேயே நான் வேற என்ன புதுசா பண்ண முடியும் அப்படின்னு நான் பார்ப்பேன். எனக்கு அந்த மாரி ரோல்ஸ் வந்து நான் சூஸ் பண்ணி கொஞ்சம் எடுக்கணும்னு நெனைப்பேன் நானு. சில நேரம் ஒரே மாரி ரோல்ஸ் வரும். அப்போ வந்து நான் வந்து அதில என்ன புதுசா பண்ண முடியும்னு நான் நெறைய இன்டராக்ட் பண்ணுவேன். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, "இல்ல இப்ப பண்றதே போதும்" அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாரி சில சில விஷயம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டுருக்கேன்.
ஸோ அப்படி சொல்லிட்டாங்கன்னா நீங்க அந்த ப்ராஜெக்ட் அக்செப்ட் பண்ணுவீங்களா? இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணுவீங்களா?
நான் ஃபர்ஸ்ட்டே ஓகே சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா பண்ணிருவேன். அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் அவங்ககிட்ட. எனக்கு இது கொஞ்சம் வேற மாரி பண்ணலாமா அப்படின்னு கேட்பேன்.
ஓகே.
இல்ல எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னா, சரி வேண்டாங்க. நம்ம வேற இன்னொரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம். அப்படின்னு நான் கொஞ்சம் பொலைட்டா சொல்லுவேன் நானு. அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் நமக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. ஸோ சில நேரம் வந்துட்டு அது தப்பாவும் புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓகே.
என்ன இப்போவே இந்த பொண்ணு இவ்வளோ ஆட்டிட்யூட், ஆட்டிட்யூட்லாம் ஒண்ணுமே இல்ல. நானும் அடுத்த கட்டத்துக்கு வளர்றதுக்கான முயற்சி எடுக்கிறதுனால ரொம்ப ரெக்வெஸ்ட்டாவே நான் கேட்பேன். ஓகேன்னா ஓகே, இல்லன்னா இல்ல தான்.
ஓகே. எந்தெந்த ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் கூட உங்களுக்கு நடிக்கணும்னு ஆசை இருக்கு?
எனக்கு வந்து விஜய் சாரோட நடிக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு.
அதான் கஷ்டமாச்சே.
ஆமா. அது கஷ்டம். ஏன்னா இதான் லாஸ்ட் மூவின்னு சொல்ட்டாங்க.
ஆமா.
சிவகார்த்திகேயன் சார் அண்ட் விஜய் சேதுபதி சாரோட ரொம்ப பண்ணும். அண்ட் அசோக் செல்வன் அவங்களோட பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு இந்த 3 எப்பவுமே நான் யோசிக்கிற ஒரு விஷயம்.
ஆ. ஓகே.
நான் வந்து நெறைய தனியா பேசுவேன் நானு.
ஓகே.
ஆமா. பாட்டு பாடுவாங்கல்ல நெறைய பாத்ரூம் சிங்கர்லாம் இருப்பாங்கல்ல, பாத்ரூம் நெறைய தனியா பேசுவேன் நானு.
ம். ஓ! பாத்ரூம் சிங்கர் மாரி இப்ப பாத்ரூம் ஸ்பீக்கர் நீங்க.
ஆமா.
ஓகே.
பேசும்போது நான் அவங்களோட நடிச்சதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்கும்ல. பேசுறதுக்கான டைம் கிடைக்கும்ல. அதனால பேசினா எப்படி இருக்கும்னு நான் பேசிலாம் பார்த்துருக்கேன்.
ஓ! நீங்களே நீங்க அவங்கள இன்டர்வியூ எடுக்கிற மாரி நீங்க பேசுவீங்க.
ஆமா, பேசிப்பேன். அந்த படத்த நம்ம நடிச்சிருக்கோம்.
ஓகே.
டிஸ்கஷன் இருந்தா எப்படி இருக்குமோ, அந்த மாரி நான் சும்மா பேசி பார்த்துட்டுருப்பேன்.
ஓகே.
ஸோ அந்த 3 பேரோட பண்ணணும்னு ஆசை இருக்கு.
ஓகே. ஆக்ட்ரஸ் யாரு?
இப்போ வந்து எனக்கு ரீசென்ட்டா வந்து சாய் பல்லவி மேம் ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்களோட. அப்புறம் முன்னாடி இருந்தே எனக்கு வந்து ஜோதிகா மேம் அவங்களோட பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு. ஏன்னா அவங்க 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 கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா, ஒரு ஆக்ட்ரஸா ஒரு செட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப நேச்சுரலா இருப்பாங்க பண்றது. லுக்கா இருக்கட்டும், ஆக்டிங்கா இருக்கட்டும் ரொம்ப நேச்சுரலா இருக்கும். அது எப்படி பண்றாங்க நேர்ல இருந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. அந்த மாரி எப்படி அவங்கள கேரி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாங்க. வந்துட்டு ஒரு ஹீரோயின்னா வந்து செட் பண்ணி ஹேர் இப்படி தான் இருக்கணும், மேக்கப் லைன் எல்லாம் இப்படி தான் ப்ராப்பர் பின் அண்ட் ப்ராப்பரா இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி.
ப்ராப்பரா இருக்கணும்.
அதெல்லாம் எனக்கு நேர்ல இருந்து பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அவங்களோட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை.
ஓகே.
ஸோ இவங்க 2 பேரோட நடிக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கு எனக்கு.
இப்போ ரேவதி வந்துட்டு ஆக்டிங்க்கு வரல அப்படின்னா, எந்த ஒரு கரியர் பாத்ல இப்போ போயிட்டு வந்திருப்பாங்க?
ம். நான் நெறைய பார்த்து எடுத்துருப்பேன்னு நெனைக்கிறேன். ஒண்ணு ஐடில இருந்திருப்பேன்.
ஓகே.
இல்ல யூடியூபரா இருந்திருப்பேன்.
ஓகே.
மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா இருந்திருப்பேன்.
ஓகே. அது யூடியூபர்லயே போட்டுக்கலாமே. யூடியூப்ல வந்து நீங்க மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் கொடுக்குறீங்க.
யூடியூப்ல நான் ஏற்கனவே குக்கிங் சேனல் வச்சிருந்தேன். ஸோ அதனால நான் அத சொல்றேன்.
வச்சிருந்தீங்க. இப்போ இல்லையா?
வச்சிருந்தேன். இப்ப அத மெயின்டெயின் பண்றதுக்கான டைம் இல்ல.
ஓகே.
எனக்கு என்னன்னா, கேமரா பண்ணிட்டே நம்மளும் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால இந்த மாரி நெறைய விஷயம் ஆயிருந்திருப்பேன்.
ம்.
ஜாலியா லைஃப்ப கொண்டு போயிருந்திருப்பேன் இன்னும் ரொம்பவே.
ஓகே.
ஏன்னா இப்ப நம்ம நடிச்சிட்டோம்னா 4 பேருக்கு தெரியும். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் சட்டிலா எல்லாத்தையும் இருப்போம். அப்பன்னா ரொம்ப ஏய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணியிருந்திருக்கலாம்னு தோணும் எனக்கு.
ஓகே. குக்கிங்ல இன்ட்ரெஸ்ட்ன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ரொம்ப பிடிக்கும்.
எங்க இருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? Because நெறைய பேருக்கு வந்துட்டு சாப்பிட பிடிக்கும். சில பேருக்கு வந்து சமைக்க மட்டும் தான் பிடிக்கும்.
ம்.
இப்போ என்னலாம் பார்த்தீங்கன்னா, நான் சமைப்பேன்.
ம்.
ஆனா நான் சமைச்சது எனக்கே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போற மாரி ஆயிரும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல.
ஓகே.
நீங்க எப்படிப்பட்ட கேரக்டர்?
எனக்கு வந்து சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பாடுனா எந்த அளவுக்கு பிடிக்கும்னா, அது புதுசா ஏதோ ஒண்ணு நம்ம ட்ரை பண்ண போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கண்ணெல்லாம் விரிஞ்சு ஒரு மாரி நான் ரொம்ப எனர்ஜி ஆயிடுவேன் அப்ப.
இல்ல இப்ப நீங்க பேசும்போதே எனக்கு இவ்ளோ நேரம் இல்லாத எனர்ஜி டக்குன்னு ஒரு ஸ்டெப் அதிகமாயிருச்சு.
<laughs> எனக்கு ஃபுட்டுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எல்லாமே ட்ரை பண்ணுவேன். எந்த ஊருக்கு போனாலும், எந்த கண்ட்ரி போனாலும், அங்க என்ன ஃபேமஸ், அங்க என்ன லோக்கல் ஃபுட்ல என்ன இருக்கோ, அதுதான் நான் ஃபர்ஸ்ட்டு ட்ரை பண்ணணும்னு நெனைப்பேன். எனக்கு Comfort ஃபுட்டுன்னு எதுவுமே கிடையாது.
Okay, so foodie.
எல்லாமே நான் சாப்பிடுவேன். ஸோ அதனால எனக்கு சாப்பிட தான் ஃபர்ஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும், சமைக்கிறத விட. ஆனா சமைக்கிறது பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக சமைக்கிறது பிடிச்சிருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது சாப்பிடுறது.
ஓகே, ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ஃபுட்டி.
ஆமா. அத தாண்டி ஏதாவது ஒரு வேர்ட் இருந்தா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ அதையுமே ஒரு கரியரா வச்சுக்கலாமே. நீங்க வந்து ஒரு ஃபுட் ரிவ்யூவரா மாறிட்டீங்கன்னு வச்சுக்கலாம்.
<laughs> ரிவ்யூவெல்லாம் நான் சான்ஸ் இல்ல. ஏன் அப்படின்னா ரிவ்யூனா இல்லாததையும் சொல்லணும்ல. நெகட்டிவும் அதில இருக்கிறத சொல்லணும்ல. எனக்கு ஃபுட்ல நெகட்டிவே தெரியவே தெரியாது.
சொல்லலாமே, தப்பு இல்லையே.
தெரிஞ்சதே இல்ல இதுவரை. எனக்கு பிடிக்காத ஃபுட்டுன்னு மேபி சின்ன வயசுல இருந்திருக்கலாம். இப்ப எது குடுத்தாலும் ரொம்ப பிடிக்கும்.
லைக் சால்ட் அதிகமா இருந்தாலும் கம்மியா இருந்தாலும் நீங்க சாப்பிடுவீங்க.
அதெல்லாம் எப்படி தான் சாப்பிடுவேன் நான். இப்ப ரீசென்ட்டா ஒரு இன்டர்வியூல கூட வியர்டான ஃபுட் ஒண்ணு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரசத்துல வந்துட்டு குலாப் ஜாமுன் போட்டு குடுத்தாங்க.
வாவ்.
போட்டு என்ட்ட குடுத்தாங்க.
ஓகே.
யோசிக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அதுவே. ஒரு சைடு ஒரு <laughs> அந்த புளிப்போடையும், ஒரு சைடு ஒரு ஸ்வீட்டோடயும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதுவே. அந்த மாதிரி எப்படி ட்ரை பண்ண குடுத்தாலும் சாப்பாடுனா சாப்பிடுவேன் நான்.
அண்ட் டயலாக்ஸ்லாம் வந்துட்டு நீங்க பேசும்போது நீங்களே வந்து ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்கீங்களா? இப்போ வந்துட்டு சும்மா ஒன் லைன் இருக்க டயலாகை நீங்க ஒரு ரெண்டு லைனாக மாற்றி, இல்லாட்டி சும்மா டைரக்டர் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணி இந்த டைலாக் இப்படி சொல்றதுக்கு பதிலா இப்படி சொல்லலாமா அப்படிலாம் கேட்டிருக்கீங்களா?
சில டிரெக்டர்ஸ் வந்துட்டு பேப்பர்ல என்ன இருக்கோ அத பண்ண சொல்லுவாங்க. அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில வார்த்தை கூட மாத்தி போட வேணாம் அப்படின்னு சொல்றப்ப தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இம்ப்ரூவைஸ் என்ன பண்ணணும்னு அவங்களே சொல்லிருவாங்க. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் எனக்கு. இப்போ ஹார்ட் பீட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, சின்ன சின்ன வார்த்தைய மாத்தி போட்டுக்கோங்க. ஆனா மீனிங் மாறிடக்கூடாது அப்படி சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா அந்த என்ன அந்த சினாரியோ அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சில வார்த்தைய மாத்தி போடுறப்போ இம்ப்ரூவைசேஷன் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும் பண்றதுக்கு.
ஓகே.
ஆனா பாரதி கேரக்டருக்கு பண்றதுக்கு அப்படி ஒரு வாய்ப்பே கிடைக்கல. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு கை கால் அசைச்சு பேசுறதே ரொம்ப கஷ்டங்கிறது. அதனால இம்ப்ரூவைசேஷன் பண்றதுக்கு ரொம்ப ஆமா.
உனக்கு இவ்வளோதான், நீ இதுல தான் இருக்கணும்.
அத தாண்டி நீ பண்ணக்கூடாது. ஆமா, அப்படி இருக்கும். ஸோ அதனால பண்றது ரொம்ப கஷ்டம். அதுல பண்ண முடியல.
ஓகே.
ஸோ அங்க வந்து அந்த ஒரு சின்ன இது இருக்கும். ஓகே, மாத்தி மாத்தி போட்டு பண்ணிக்கோங்க அப்படிங்கும்போது பிரச்சனை இல்ல.
ஓகே. இப்போ உங்ககிட்ட வந்துட்டு ஒரு டைம் மிஷின் கொடுத்து நீங்கள் வந்துட்டு ஹார்ட் பீட் செட்ஸுக்கு போகலாம்.
ம்.
நீங்கள் அந்த ப்ரொடக்ஷன் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜஸில் வந்துட்டு போகலாம். ஆனால் ஒன்ஸ் தான் போகணும். போயிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்தா நீங்கள் எந்த விஷயத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க?
ம்.
எதில் வந்துட்டு மாடுலேஷன் ஏதாவது கொண்டு வருவீங்க?
நான் வந்து எனக்கு அப்படி குடுத்தா அந்த மேரேஜ் சீக்வென்ஸ் இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு நான் அத சேஞ்ச் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
ஓகே. உங்களோட போர்ஷன்.
ஆமா. நான் நடிச்சதுல எனக்கு இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அப்ப வந்து ரொம்ப ரொம்ப வெயில். அந்த டைம்ல வந்து பீச்ல எடுத்தாங்க அந்த ஷூட்ட.
ம்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது வைட் ஃப்ரேம்ஸ் எல்லாமே எடுத்துட்டாங்க. மதிய வெயில் 1 மணி 2 மணி இருக்கும். அந்த டைம்ல க்ளோஸ் அப் ஷாட்ஸ் ஃபுல்லா எடுத்தாங்க. அப்ப ரொம்ப டல் ஆகி டயர்ட் ஆகி எக்ஸ்பிரஷனே என்னால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. நான் ரொம்ப வீக் ஆயிட்டேன் அந்த டைம்ல. நான் வந்து பெருசா வெயில்ல அதிகமா நான் வந்து லென்ஸ் யூஸ் பண்றதுனால எனக்கு அப்படி இருக்குமா என்னன்னு தெரியல எனக்கு.
ம்.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். எனக்கு அதை மாத்தணும்னா அந்த சீனை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் என்துவா பண்ணியிருக்கலாம் அப்படி தோணும். எனக்கு பார்த்தப்ப அந்த ஒரு சீன் அப்படி தோணிட்டே இருக்கும் எனக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் சிங்கிளா கமிட்டடா?
நானா?
ஆமாம்.
யோசிக்கக்கூடாது, டக்குன்னு சொல்லணும்.
கமிட்டடுன்னு சொல்ல முடியாது, சிங்கிள்னு சொல்ல முடியாது, ரெண்டுத்துக்கும் நடுவில்.
ஓகே, அந்த ஒரு டேட்டிங் ஃபேஸ், Talking phase.
அப்படியே வச்சுக்கலாம்.
Okay, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற red flags and green flags என்னென்ன?
ரெட் ஃப்ளாக்ஸ்ன்னு சொல்லணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், உங்களை வந்துட்டு இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கு இன்னும் முழுசாக எனக்கு மீனிங்கே எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டாக்ஸிக்னா ஒன்று ஒன்று சொல்கிறாங்கல்ல, அதனால எனக்கு அது தெரியல.
ஓகே,
சில நேரம் நான் பார்த்தவரை என்னென்னா, உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டே இருக்காது ஒரு ரிலேஷன்ஷிப்பில். ரெஸ்பெக்ட் மீன்ஸ் வாங்க போங்க அப்படி பேசுறது நான் சொல்லலை. நீங்கள் என்ன உங்களுக்கான அந்த உங்கள் தாட் ப்ராசஸ்க்கே ஒரு ஒரு மரியாதை இல்லாமல் இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும் பண்ணுறது, நீங்கள் உங்களோட இதுக்கு வந்து எந்த ஒரு சின்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் கூட கொடுக்காம இருக்கிறது வந்துட்டு என்னை பொறுத்தவரையும் ரெட் ஃப்ளாக்னு நான் சொல்லுவேன்.
இம்பார்ட்டன்ஸ் ஒரு ரெட் ஃபிளாக்,
க்ரீன் ஃப்ளாகை பொறுத்தவரையும் எனக்கே அது இருக்குது. ஆக்சுவலி என்னோட லைஃப்லேயே இருக்குது. க்ரீன் ஃப்ளாக் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களை விட அதை வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப பெருசாக மதிப்பாங்க. அது நீங்கள் நினைக்கிறத விட அதை பற்றி அவங்க நிறைய ரெஸ்பெக்ட் கொடுத்து நீங்கள் அதை பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு இம்ப்ரூவ் பண்ணிக்கோ, இதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நானே நிறைய ரொமான்டிக் சீன் பண்ணும்போதெல்லாம் என் வீட்லேயே பார்த்துட்டு சொல்லுவாங்க வந்துட்டு, இது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி பண்ணு, இன்னும் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் க்ரீன் ஃப்ளாக் அப்படின்னு நினைப்பேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்டே இருக்கணும், அவங்களும் உங்ககிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்பெக்ட் இருக்கணும், ஈக்குவல் அந்த mutual Understanding இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன் நான்.
அந்த mutual respect, understanding.
ஸோ அது ரொம்ப முக்கியம்.
Okay
அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணி பேசி அதை சரி பண்ணிக்க முடியும். அது இல்லை என்னால் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு 10 வருஷமாக என் ஃப்ரெண்டுக்கு இந்த பிரச்சனை இருந்ததுனால எனக்கு தெரியும். அவங்க ஒரு 10 வருஷமாக லவ் பண்ணாங்க ஸ்கூல் படிக்கும் போது இருந்து. இன்னமும் வந்து இவளால் போய் அவர்கிட்ட வந்துட்டு அவள் என்ன நினைக்கிறா அப்படின்னு சொல்கிறதுக்கே யோசிப்பா. ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படி 10 வருஷமா அப்படி என்ன பேசிக்கிட்டீங்க, என்ன பழகுனீங்க அப்படின்னு தோணும் எனக்கு. அதெல்லாம் ரெட் ஃப்ளாக் அப்படின்னு தோணும் எனக்கு. இன்னொரு ஃப்ரெண்டும் இருக்காங்க, அவங்களுக்கும் க்ரீன் ஃப்ளாக்னா எப்படின்னா அவரோட ஹஸ்பண்ட் பெரிய க்ரீன் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லலாம். அவங்களோட அந்த கப்பலே நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். 2 பேரும் அவ்வளோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துப்பாங்க, நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பேன். ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பேன். ஸோ அது நான் இன்னொருத்தர் பார்த்து கற்றுக்கிட்டது அதுவும் நான்.
okay,
so அதுதான் ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன்.
பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் விட மற்றவங்க லைஃப்பை பார்த்து நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு.
நிறைய அப்படி தான் கற்றுட்டு இருக்கேன் நான். என் அண்ணா அண்ணி பார்க்குறேன், என் அப்பா அம்மாவை பார்க்குறேன், பெரியம்மா அவங்கெல்லாம் பார்த்து பார்த்து பார்த்தே நிறைய விஷயம் நான் உள்ளே கற்றுக்கிட்டேன். நான் ஃப்யூச்சரில் என்னோடய ரிலேஷன்ஷிப்லேயும் நான் இப்படிலாம் இருக்கக்கூடாது, நான் இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் லவ் இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் நிறையா யோசிச்சு வச்சுப்பேன் நான் அப்பப்போ.
உங்கள் ஸ்கின்னை எப்படி இவ்வளோ பல பல பலன்னு வச்சுருக்கீங்க?
நிஜமாவே எப்படி இருக்கா?
ஆமாம், கிளாஸியாக நல்லா இருக்கு.
ஆக்சுவலி ஸ்கின்னு வந்து நீங்கள் பயங்கரமாக கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த எனக்கு என்னோட செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், பயங்கரமாக கவனிக்கும் போது அது என்ன கவனிக்காமல் போயிடும். நான் அதை கண்டுக்காமல் இருக்கும்போது அது என்கிட்ட திரும்ப வரும். நான் இப்போ ஒரு 15 நாளாக அதை கண்டுக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான். ஆனால் இப்போவும் எனக்கு தோணுச்சு, நான் வரும்போது ரொம்ப டல்லாக இருக்கேன் அப்படி ஃபீல் ஆகிட்டே இருந்துச்சு. கண்டுக்காதப்ப அது என்னை தேடி தேடி வரும். நான் கண்டுக்கிட்டு அது என்ன கண்டுக்காமல் போயிடும்.
ஸோ ஸ்கின் கேர் ரொட்டீன் எதுவும் இல்லையா?
பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன்.
என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து இந்த ரைஸ் வாட்டர் நிறைய யூஸ் பண்ணுவேன். இந்த அம்மா சாதம் வடிப்பாங்கல்ல, அந்த கஞ்சி எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணிப்பேன்.
ம்
சாப்பிட்ற ஏதாவது ஃப்ரூட்ஸ் கொடுத்தா அதை அப்ளை பண்ணிப்பேன். அப்புறம் வீட்டில் வந்து ஒரு நார்மலாகவே ஒரு பவுடர் ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
என்ன இருக்கும் அதுல?
அதில் வந்து இந்த பன்னீர் ரோஜான்னு சொல்லிட்டு ஒரு ரோஜா இருக்கும்.
ஆமா, பன்னீர் ரோஸ்.
அதுவும் பச்சை பயிரையும் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் ஈக்குவல் அமௌண்ட்டில் பவுடர் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கர்ட் மிக்ஸ் பண்ணி நம்ம பேக் மாதிரி போட்டுட்டு பண்ணுவேன்.
பவுடர் பண்ணிட்டு.
அப்புறம் வந்துட்டு கஸ்தூரி மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அது பண்ணுவேன். அந்த ரைஸ் வாட்டர் பண்ணுவேன். அப்புறம் ஏதாவது நம்ம சாப்பிட்றோம் பப்பாயா அந்த தோலெல்லாம் இருக்கும்ல, என் பாட்டி சொல்லி கொடுப்பாங்க, அந்த தோலெல்லாம் கொஞ்சம் அப்ளை பண்ணுவேன் ஃபேஸு.
ம்.
நான் வந்து ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன். காலு, கை, கழுத்து, கால் எல்லாமே நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் என் பாட்டி சொல்லி கொடுத்தது அது. அதே நேரத்தில் நான் தண்ணி ரொம்ப கம்மியாக குடிச்சிட்டு இருந்த டைம்லலாம் நான் ஒன்றே ஒன்று கற்றுக்கிட்டேன். நிறைய பேர் இன்டர்வியூஸ்லாம் பார்ப்பேன் நான், நிறைய தண்ணி குடிங்க, அது ஒர்க் ஆகும், ஒர்க் அது உண்மைதான். அது நல்லா நீங்கள் தண்ணி குடிக்கும் போது உங்கள் ஸ்கின் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். இப்போ நான் ரீசெண்டாக வந்து சாய் பல்லவி மேம் அவங்களோட ஸ்கின்னை பார்த்து பார்த்து நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு பயங்கர ஆயிலி ஃபேஸ், ரொம்ப அவங்களுக்கும் ஆயிலியாக இருக்கும். ஆனால் அது எவ்வளோ க்ளாஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்து ரொம்ப அதனால் நானும் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் என்னோட ஸ்கின்னும் க்ளாஸியாக இருக்கிறதுக்கு ரீசன் மேபி அந்த ஆயிலியாக கூட இருக்கும் அப்படி தோணுது எனக்கு. ரொம்ப ஆயிலி ஸ்கின் எனக்கு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன் நான். நல்லா தூங்குவேன், முக்கியமாக டைமுக்கு தூங்கிடுவேன்.
ஓகே.
ஷூட் மேக்ஸிமம் நமக்கு 9 o'clock முடிஞ்சிடும், 9 o'clock முடிஞ்சிடும். வீட்டுக்கு வந்து 10 o'clock ஷார்ப்பாக தூங்குவேன். காலைல எனக்கு 5 o'clock ஷார்ப்பாக எழுந்துப்பேன். அது சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. ஸோ தூக்கம் ரொம்ப முக்கியம், தண்ணி ரொம்ப முக்கியம், ஃபுட் ஹேபிட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வெளியே சாப்பாடவே சாப்பிடவே மாட்டேன். 85% வந்து வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன். மோஸ்ட்லி எனக்கு செட்டுக்கே சில நேரம் வீட்டு சாப்பாடு வரும், வெளியில் சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர் பண்ணாலே இன்னும் ஸ்கின் வந்து நம்ம மெட்டீரியலாக போகாமல் நம்மளே இன்னும் கொஞ்சம் இதாக வச்சுக்க முடியும்.
ஓகே. இப்போ உங்களுக்கு வந்துட்டு இருக்கிறது கர்லி ஹேர் இல்லையா? நேச்சுரலாவே உங்களுக்கு ஹேர் கர்லி. பட் அங்க செட்ஸ்லலாம் ஹார்ட் பீட் செட்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஹேர் இருக்கும். Because that character needed straight hair. So curly ஹேர்லேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஹேர் கொண்டு வரணும்னா அதுக்குன்னு தனி எஃபர்ட்ஸ் போடணும். நிறைய இந்த அயனிங்லாம் பண்ணணும், ஹீட் யூஸ் பண்ணணும், ஹேர் பயங்கரமாக டேமேஜ் ஆகும். எப்படி உங்கள் ஹேரை நீங்கள் பார்த்துக்கிறீங்க?
இல்லை, நானும் என்னது அது கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் நான். இன்னமும் எனக்கு அது முழுசாக என்னன்னு தெரில. நான் ஸ்டார்டிங்கில் நிறைய கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் நான். எனக்கு வந்து கர்லி ஹேர் அப்போ ரொம்ப பிடிக்காது. எனக்கு கர்லி ஹேராக இருக்கும்போது எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு. ஆனால் நிறைய நான் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண எனக்கு என் கர்லி ஹேர் நான் எவ்வளோ அழகான ஹேர் வச்சுருக்கேன், ஆனால் நான் இது எனக்கு புரிஞ்சிக்காம ஏன் இத்தனை நாள் அதை போட்டு நான் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்தேன் அப்படி தோணுச்சு எனக்கு. எனக்கு கர்லி ஹேர் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஏன்னா நீங்கள் கொஞ்சம் தப்பாக இது பண்ணாலுமே அது கொஞ்சம் ஃப்ரிஸி ஆகி ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கும்.
ஆமா.
அது இன்னமும் நான் கற்றுக்க ட்ரை பண்ணிருக்கேன். நிறைய பேருக்கு நான் கேட்பேன். அனிதா அவங்கக்கிட்டே, ஆமாம், அனிதாவுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அவங்க ஹேர்.
ஸ்ட்ரெயிட் ஹேர் மெயின்டைன் பண்றதே கஷ்டம். கர்லி ஹேர்லாம் ரொம்ப கஷ்டம். ஆமா.
அவங்கக்கிட்ட நிறைய கேட்பேன், எப்படிங்க மெயின்டைன் பண்ணுறீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் கூட நான் ஒர்க் பண்ணால் ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை முதல் கேட்குறது, அக்கா எப்படி முதல்ல அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படி கேட்டுகிட்டே இருப்பேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முன்ன விட ஒரு 20% இப்போ எனக்கு கொஞ்சம் கற்றுட்டு இருக்கேன் நான் எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஓகே.
இன்னமும் நான் கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் எங்கே கேட்டாலும் தெரிய மாட்டேது யாருக்கும், ஒன்று ஒன்று சொல்கிறாங்க.
ஒரு ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்குது. ஆனால் கேர்லி ஹேர் வந்து பெரிய ப்ராசஸ். நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஆயில் பண்ணணும். கேர்லி ஹேர் இருக்கவங்க கண்டிப்பாக ஆயிலிங் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆயில் பண்ணணும்.
ஹேர் வாஷ் கரெக்டாக அந்த 2-3 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி நீட்டாக வச்சுக்கணும். அண்ட் வந்து சீரம் யூஸ் பண்ணணும், கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. நான் வந்து எப்படி ஹேர் யூஸ் பண்ணால், ஷூட் இருக்க டைமில் ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுவேன். ஷூட் இல்லை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நான் மாஸ்க் யூஸ் பண்ணுவேன் நிறையா.
ஓகே.
அதுவும் வீட்டிலேருந்து அப்பா தான் செஞ்சு கொடுப்பாரு.
ஓகே. என்னென்ன இருக்கும்?
ஹைபிஸ்கஸ் அந்த லீஃப், அது ஹைபிஸ்கஸ் அண்ட் வெந்தயம், ஆலிவேரா, அப்புறம் மருதாணி, அவுரின்னு சொல்லிட்டு ஒரு லீஃப் இருக்குது. அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி அதையும் வந்து பவுடர் பண்ணி பேக் வீட்டில் இருக்கும் எப்போவுமே. அதோட வந்துட்டு கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு 40 மினிட்ஸ் வரையும் ரெஸ்ட்டில் விட்டுட்டு, ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னா அது அந்த பேக் போடும்போது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும் ஹேர் உங்களுக்கு. ஸோ அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னா கரெக்டாக அந்த சீரம்லாம் யூஸ் பண்ணி கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக பண்ணணும்.
ஓகே.
ஸோ அதுவும் இது வந்து என்னோட விஷயமே இல்லை.
ஆ. ஆ.
வீட்டில் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, தலை போட்டு விடுவாங்க, நான் ஹேர் வாஷ் பண்ணுறது தான் என்னோட வேலையாக இருக்கும். ஆனால் அது பெரிய ப்ராசஸ்.
இவ்ளோ இருக்கு.
அது பண்ணுறதுக்கு நமக்கு டைமும் வேணும், சோம்பேறித்தனப்படாமல் இருக்கணும்.
ஆமா.
அதுதான் பிரச்சனை.
இவ்ளோ இருக்கு.
என் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப லாங் ஹேர், நார்மலாக நீ வரி இருக்கும்.
ம்.
நான் வந்து நிறைய ஹேர் கட் பண்ணுவேன். எங்கள் அம்மாவுக்கு அதுவே ரொம்ப பிடிக்காது. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஹேர் நிறையா இருந்தாலும் அது ஒரு பெரிய இவ்வளோ தூரம் வச்சு பார்ப்பாங்க. ஹேர் பொண்ணுனா இவ்வளோ ஹேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற ஒரு ஆள். நான் ஹேர் கட் பண்ணாலே அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இப்போ இருக்க ஸ்டேஜில் ஹேர் கட் பண்ணலன்னா என்னால் மேனேஜ் பண்ணிட்டு ஷூட் அப்பெல்லாம் போக முடியாது, அயனிங் பண்ண முடியாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ நான் அயன் பண்ணுறது கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன் ஹேர். ஏன்னா நான் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன், நானும் கொஞ்சம் கர்லி ஹேராக இருக்கிறேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷூட்லேயும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் கேரக்டர் தேவைப்பட்டால் அதை நம்ம அயன் பண்ணி தான் ஆகணும்.
Okay.
ரொம்ப பெரிய ப்ராசஸ் அது.
I had fun with you.
<laughs> Thank you, thank you so much.
கூடுவாஞ்சேரியில flat வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.